அமேசான்ல லேடி ட்ரெஸ் கீழே ஒரு கஸ்டமர் கேள்வி கேட்டிருந்திருக்காரு, is woman included? அந்த பொண்ணையும் சேர்த்து தருவீங்களான்னு.
ஹலோ, இது விக்கிறது
விக்கிறது இல்ல.
இந்த கப்புள்ஸ் யானை முன்னாடி நின்று வெட்டிங் போட்டோ ஷூட் எடுத்துருந்துருக்காங்க. அதனால கடுப்பான யானை.
A few moments later.
And his name is John John Cena. ஓடி போட்ட, ஓடி போங்க ரெண்டு பேரும்.
இந்த பொண்ணோட மனிதாபிமானத்தை கொஞ்சம் கேளுங்களேன்.
மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். மட்டன் கோட் பாவம், அதை அடிப்பாங்க, அதனால மட்டன் சிக்கன் பாவம் இல்லையா? சிக்கன் ஸ்மால் ஸ்மால் அனிமல் தான். சிக்கனை வந்து டபக்குன்னு திருகி டபக்குன்னு போட்டுருவாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சிக்கனுக்கு வந்து வலி தெரியாது. ஆமா ஆமா. ஆனா வந்து மட்டனுக்கு ஆட்டுக்கு வந்து வலி பயங்கரம்.
இந்த மாதிரி ஒரு குழம்ப ஃபைவ் ஸ்டார்காரன் வச்சுட்டான்னு சொன்னா நான் மொட்டை அடிக்கிறேன்.
அட
<laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I'm Dhanraj. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து காமெடி சம்பவங்கள் தான். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்பாங்க. அதே போல் எந்த வயசானாலும் எத்தனை வயசானாலும் பரவாயில்லைங்க, நடக்கிற காமெடியை பார்த்து மகிழ்ச்சியாக சிரிக்கிற தருணம் வந்து ரொம்ப லைஃப்பில் அழகான தருணங்கள். நமக்கு வரக்கூடிய நோய்களை சிரிப்பு மூலியமாகவே நம்ம எதிர்க்கலாம். எப்படின்னா ப்ரெஷரோ எதுவோ ஒரு நமக்கு வேண்டாம் வெறுப்பாக நடக்குது, இல்லை ஏதோ ஒரு டென்ஷனோ ஏதோ ஒரு காமெடியை நினச்சோ இல்லை ஏதோ ஒன்று நடக்கிறத நினச்சோ நம்ம சிரித்தோம்னா அந்த ப்ரெஷரு டென்ஷனு அத்தனையும் நம்ம மறந்துடலாம். அதே போல் சிரிப்பை விட மருந்து உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. எது நடந்தாலும் ஜாலியாக கொஞ்சம் சிரித்து பழகுங்க, அது ரொம்ப லைஃபுக்கு தேவையானது. இப்போ அதை போல் காமெடி சம்பவம் தான் பார்க்க போகிறோம், வாங்க சிரிக்கலாம்.
இப்பெல்லாம் ஸ்கூல்ல டீச்சருங்க படுற பாடு இருக்கே.
செருப்பா? கடுப்பா? கடுப்பு.
ஸ்டேஜ்ல இந்த பொண்ணு பண்ண பெர்ஃபார்மன்ஸ் இருக்கே.
அட பாவி, அவன் உடைச்சிட்டான்ப்பா கையால.
அது உள்ள குப்பையை தூக்கி போட்டதும்
உள்ள இருந்து பூனை எகிரி
பூனை பயந்து போய் எகிரி குதிச்சு ஓடி இருந்தது. ஆர்டர் பண்ண சாப்பாடை கார்ல வந்து வாங்கும்போது அடே, இப்ப இருக்கிற பசங்க கிட்ட சின்ன வேலை சொன்னாலே எம்புட்டு கோபம் வருது.
எப்படி இருக்க தெரியுமா தம்பி?
எப்படி இருக்கிற? பார்க்க வீட்டு வேலைக்காரமா தானே இருக்கிறேன். தெரியும். உனக்கு உனக்கு ஒரு நாள் இருக்குமா பாரு.
போட.
ஒரு ஊஞ்சலாட நினைச்சது தப்பா?
ஐயோ, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு அதுல போய் உட்காரலாமா?
அதை விட விழுந்ததும் அவர் கொடுத்த ரியாக்ஷனை பாருங்களேன். இந்த ஆடு அவரை முட்டை ஓடி வந்திருந்தது. ஆனா அவர் எப்படி தப்பிச்சாருன்னா,
ஏ என்னடா இது? ஏ நல்லா இருக்குப்பா.
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்னு ட்ரிம்மரை வாங்கி
ஐயோ ஐயோ ஐயோ, மண்டை உள்ள குறுக்க விட்டான்பா.
மனுஷன் கடுப்பாயிட்டாப்புல.
அடக்குள்ள பயலே
இந்த காம்படிஷனுக்கு வந்த ஜட்ஜெல்லாம் ஒரு செகண்ட் அலற விட்டுட்டாரு. எப்படின்னு பாருங்க.
போடுறா ஜட்ஜி. போட்டானா இல்லையா? புடிச்சிட்டானுங்க.
இவர் வெயிட்லாம் தூக்கிட்டு வர்றதை பார்த்து பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ண போறான்னு நினைச்சா
ஏய் சர்க்கஸ் விட்டு விளாடுறான்பா.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே. பிரஸ்.
ஓ பிரஸ், அதான் பிரஸ் பண்ணி பாக்குறாரு.
இவருக்கு ஓவர் குசும்பு இல்ல.
என்ன அறிவாளிடா நீங்க.
என்ன ஒரு கிக்கு, எங்க போச்சு பாலு?
என்னடா இது, மண்டையிலே வந்து விழுவுது.
ட்ராலியை வச்சு என்ன பண்ணக்கூடாதோ அதை பண்ணா
என்னடா இது? அதுல ஓ தேவையா?
இப்படிதான். எந்த ஒரு இடத்துக்காச்சும் நிம்மதியா போகலாம்னு நினைச்சாரு. அங்க என்ன நடந்ததுன்னா,
என்னடா அவன் எட்டி பாக்குறான்?
இந்த பையன்கிட்ட குரங்க காட்டி அது என்னன்னு கேட்டா,
தான் இருக்கும். மூஞ்சி எல்லாம் கருப்பா இருக்கும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? என்னது?
அப்பாவா?
இது என்ன நினைக்கிறீங்க? நாய் தலை எட்டி பார்க்குது அதானே?
ஆமா, நாய் தான் தலையெட்டி பாக்குது.
ஆனா அதான் இல்லை. ஆன்சர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பதில வீடியோட கடைசியில் தெரிஞ்சுக்கோங்க.
நாய் தானே அது.
அந்த பொண்ணு முன்னாடி சீன் போட நினைச்சாரு. ஆனா அவருக்கே பல்ப் ஆயிடுச்சு.
என்னடா இது, இங்க வெட்டுனா அங்க உடையுது. ஐயோ, ஏ அது எப்படி மழுப்பிக்கிட்டு ஆடுறான் பாரு.
இவர் கீழே விழுந்ததை டான்ஸ் மூமெண்ட்டாவே மாத்திட்டாரு.
கீழே விழுந்ததா அப்படியே அழகா எந்திரிச்சு ஸ்டெப்ப விடுறான்பா.
நம்ம வேலை செய்யறதை கெடுக்கிறதுக்குனே சிலர் வருவாங்க.
அது என்னமோ உண்மைதான்டா.
அதுல ஒருத்தர் தான் இவரு.
ஐயோ ஐயோ, உடைச்சிட்டான்டா. கரெக்டா அளவு வச்சு வெட்டிக்கிட்டு இருந்தான்பா.
என்ன?
சிலர் செய்யற குரங்கு சேட்டை இருக்கே, இவன் சும்மா இல்லாம அங்கிருந்து பைப்பு பிடிச்சி தொங்கியிருக்கான்.
ஏய் ஐயோ, பைப்பே புடிங்கிட்டாப்ப கையோட.
அது புடுக்கிக்கிச்சு.
மச்சான் இங்க வா மச்சான்.
ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஏதோ பெருமையா சொல்ல போறாருன்னு நினைச்சா
என்ன மாப்ள? நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு? நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்.
ரெண்டு கண்ணுக்குட்டிய தனியா வெளியே போட்டு அடைச்சிருந்திருக்காங்க. அதுல ஒண்ணு தப்பிக்க முயற்சி பண்ணி எப்படி காமெடியில முடிஞ்சதுன்னு பாருங்க.
என்னடா இது?
ஜேசிபியோட ஒரு வீல் கலந்து ஓடுறத பாருங்க.
ஐயோ, வீலுகள். ஆமா, அந்த பெல்ட் மாதிரி ஒண்ணு சுத்துமே, செயின் நெளிஞ்சு போகுது பாம்பு மாதிரி தான்.
அதென்ன ஏதோ பாம்பு மாதிரி நெளிஞ்சு போகுது.
அது என்ன இவ்வளவு தூரம் ஓடிச்சு?
தலைவன் பார்த்த வேலையை பாருங்க. கொசு மருந்தை வெளியே அடிக்க சொன்னா மண்டபத்துக்குள்ளே புகுந்து விளாசிட்டாப்புல.
போடு, உள்ள உள்ள கொசு அடிக்கிறதுக்கு வந்திருக்கான்.
வந்தவங்களை எவனும் ஸ்னோ எஃபெக்ட் கேட்டிருப்பாங்களோ.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த ஆங்கர் பண்ணியிருந்த சம்பவத்தை பாருங்க.
இது உங்கள் சனோ and with me is Dulquer Salmaan.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பொரிச்ச சிக்கனுக்காக பயபுல வெயிட் பண்ணும்போது அக்கா வந்து கொத்திட்டு போனா
துல்கர் சல்மானா? ஏ, சரியான கேச்சுடா.
அந்த கோழி அவர்கிட்ட தப்பிச்சு இவர்கிட்ட மாட்டிக்கிச்சு. அமேசான்ல லேடி ட்ரெஸ்ஸு கீழே ஒரு கஸ்டமர் கேள்வி கேட்டிருந்திருக்காரு, is woman included? அந்த பொண்ணையும் சேர்த்து தருவீங்களான்னு.
ஹலோ, இது விக்கிறது இல்ல.
விக்கிறது இல்ல.
ஹெலிகாப்டர்லேருந்து காப்பாத்த லேண்டரை தூக்கி போட்டிருந்திருக்காரு. ஆனா அதை மாட்ட மறந்துட்டாரு.
ஐயோ ஐயோ, லேரே தூக்கி கீழே போட்டா.
இந்த பையன் அவர் அப்பான்னு நினைச்சு கையை பிடிச்சி நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ இது தான் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சதும்
சோ கியூட், சூப்பரா ஓடியாந்துச்சுப்பா அந்த குழந்தை.
இவர் அந்த நாய் அந்த பக்கம் போகாதுன்னு எச்சரிக்கை பண்ணியும் அவர் அதை கேட்கல. அடுத்த செகண்ட்
உன்னை காப்பாத்த தான் நினைச்சேன்.
கராத்தே டீச்சருக்கு ஏற்பட்ட சோதனையை பாருங்க.
ஏப்பா கராத்தே டீச்சருக்கே டஃப் கொடுக்குதுப்பா அந்த குழந்தை.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த லேடி தான் குழந்தைய தூக்கிட்டு குப்பையை போடுறதுக்காக போயிருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வரும்போது
A few moments later.
என்னடா இது? அட நாயே, குழந்தைய தூக்கி போட்டு வந்திருக்கு. நல்ல மதர்ரா அது.
இந்த பையன் குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு ரொம்ப தைரியமா ஏத்து போயிருந்தான். ஆனா
ஏய், நாங்கெல்லாம் யாரு? சிங்கம்ல. ஐயோ முடியாது, ஓடிடுறா கைக்குள்ள.
இந்த கப்புள்ஸ் யானை முன்னாடி நின்று வெட்டிங் போட்டோ ஷூட் எடுத்து இருந்திருக்காங்க. அதனால கடுப்பான யானை
A few moments later.
John Cena போ, ஓடி போட்ட, ஓடி போங்க ரெண்டு பேரும்.
ஜஸ்ட்ல தான் தப்பிச்சிருந்தாரு. வண்டியில இவ்வளவு லோடு ஏத்திட்டு வந்து எப்படி ஒரு சர்க்கஸ் காட்டியிருந்தாருன்னு பாருங்க.
ஐயோ ஐயோ, செங்குத்தா தூக்கிடுச்சு வீலு. ஏ
சின்ன மேட்ல ஏத்துனதுக்கு வண்டி மல்லாக்க கவுழ்ந்துடுச்சு.
அவ்வளவு லோடு வச்சு ஏத்தி இருக்கான்ப்பா.
இந்த பொண்ணோட மனிதாபிமானத்தை கொஞ்சம் கேளுங்களேன்.
மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். மட்டன் கோட் பாவம், அதை அடிப்பாங்க, அதனால மட்டன் சிக்கன் பாவம் இல்லையா? சிக்கன் ஸ்மால் ஸ்மால் அனிமல் தான். சிக்கனை வந்து டபக்குன்னு திருகி டபக்குன்னு போட்டுருவாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சிக்கனுக்கு வந்து வலி தெரியாது. ஆமா ஆமா. ஆனா வந்து மட்டனுக்கு ஆட்டுக்கு வந்து வலி பயங்கரம்.
இந்த சகதிய ஒவ்வொரு ஆடும் தாண்டின விதத்தை பாருங்க. இன்னைய வீடியோட தரமான சம்பவம் இதான். மலையை ரசிக்கிறதுக்காக வெளியே போக நினைச்சவங்க
ஏய், நல்லா வேகமா வந்துட்டாங்களே ரோட்டுக்கு.
ஒரேடியா வெளியே போயிட்டாங்க.
ரசிக்க ரோட்டுக்கே வந்துட்டாங்களே, சர்ருன்னு
நல்லா இருக்கே, இன்னொரு தடவை சரிக்கு விளையாடுவோமா?
ஜங்கின்னு வந்துட்டாங்கப்பா.
இவர் தரையை க்ளீன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எந்த அளவுக்குன்னா
ஐயோ,
ட்ராலி எடுத்துட்டு கதவை பூட்ட இவர் பட்ட பாடு இருக்கே.
என்னடா என்னடா இது? இதை இழுத்தா அது ஓடுது, அதை இழுத்தா இது ஓடுது. பாவம்டா மனுஷன், எவ்வளவு நேரம்டா அப்படியே பாடாம போக போற? ஐயோ,
இந்த மாதிரி ஒரு குழம்ப ஃபைவ் ஸ்டார்காரன் வச்சுட்டான்னு சொன்னா நான் மொட்டை அடிக்கிறேன்.
ஆனா சொன்ன
ஃபைவ் ஸ்டார்காரங்கிட்ட கூட.
இந்த லேடி எங்கேயோ பார்த்து நடந்துட்டு வந்து
ஐயோ, என்னது இது? சேரோ
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
சேர்த்து அடி வாங்கியாச்சு. சேரு தான் போல் இருக்கு.
மழையினால ஓடி வந்த ரெண்டு பேர்
ஏய் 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 மிஸ்டர்,
ஏய் மிஸ்டர்,
இதைத்தான் கோ இன்சிடென்ட்னு சொல்லுவாங்களோ.
நீங்க லவ் பண்றீங்களா?
இல்லைங்க.
அப்ப சரி, கமிட் ஆயிடலாம்.
ஓகே, முடிஞ்ச
பாருங்க, இதுதான் பையன். அப்படி ஈஸியா ஓகே சொல்லிடுவாங்க.
இதுதான் பொண்ணு சொல்லிட்டு ஏமாத்துவாங்க.
செம்ம தலைவா.
ஜல்லிய அந்த சைட்லேருந்து எடுத்து இதில் கொட்டணும். அதை எவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாருன்னா,
உதரா
ஜிம்முக்கு போயிட்டு நேராக வேலைக்கு வந்தால் இப்படி தான்.
திருப்பி சொல்லு. ஆ, எருமை எந்த வண்டி பார்க்க வந்திருக்கிறோம் என்னானே தெரியலையா. எலக்ட்ரிக் வண்டி.
பெட்ரோல் போடுறதே காணுமா?
இவர்கிட்ட மண்ணள்ளி போட சொல்லி ஒரு வேலையை கொடுத்தா அதை எவ்வளோ சிறப்பாக செய்கிறாரு பார்த்தீங்களா? இதுக்கு கையாலே அள்ளி போட்டுடலாமே.
அட லூசு பயல.
எங்கள் ஃபேமிலியாக கண்ணாம்பூச்சி விளையாண்டுருக்காங்க. ஆனால் தங்கச்சியை பைபிளை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டான். எப்படின்னா,
ஹைலைட்டா, செமடா செமடா.
வீட்டுக்கு பெட்டு வாங்குறீங்கன்னா டெஸ்ட் பண்ணி வாங்குங்க. ஏன்னா
ஐயோ
வாங்கினப்புறம் உடஞ்சிருந்தா. ஒரு வீட்டுடைய சிசிடிவியில் பதிவாயிருந்த சம்பவம் தான் இது. இவர் ஃபோன் நோண்டபடியே குப்பையை தூத்து அள்ளி இருந்திருக்காரு. அப்போ திடீர்னு எதையோ தேடுறாருன்னு பார்த்தா கையில் இருக்கிற தொடப்பத்தை தான் தேடிட்டு இருக்காரு. ஏண்டா ராட்டினத்தில் ஏறி எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் உட்காந்துருக்க?
அப்படியே கல்லு மாதிரி உட்காந்துருக்கான். நம்ம ஊர்ல கோலம்பஸ்ம்பாங்களே அதுவோ?
உங்க யாராலையும் இப்படி உட்கார முடியுமா? கட்டைய ரொம்ப ஆக்ரோஷமா வெட்டியிருக்காரு. ஆனா அது கையில சாப்பாட்டோட படி ஏறும்போது விழுந்துட்டாரு.
என்னடா தண்ணியே வர வச்சுட்டான். ஐயோ
அதுக்கு அவருக்கு வந்த கோபம் இருக்கே,
போடு, கட்டுப்பாயிட்டான் ஆளு. ஓடி போயிடலாம்.
வர்றவங்களெல்லாம் முட்டுதுன்னு எப்படி ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்க.
இதை முட்டிக்கிட்டு கடன்னுட்டு விட்டாரு போல் இருக்கு. அதுக்கும் டைம் பாஸ் ஆயிடும், அடுத்தவங்களையும் முட்டாது. பரவாயில்லையே, நல்ல ட்ரிக்கு தான்.
இதை போட்டு முட்டிட்டு கடை.
யாரு ஒண்ணு கேட்க போறா?
ஐயோ, இப்படியாடா தூங்குவீங்க?
அது வேற எதுவும் இல்லை, பூனை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இதில் எனக்கு பிடிச்ச ஒரு மூணு காமெடி ஒன்று சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு காமெடி என்னன்னா, ஒரு நாய் ஒன்று ஒருத்தன் ஸ்கேட் பண்ணிட்டு போகும்போது நாய் ஒன்று விரட்டும். இவன் வந்து அந்த நாயை விரட்டி விட்டுட்டு திரும்ப அந்த இது ஸ்கேட் போர்டை எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமாக போவான். கூட்டமாக சேர்ந்து நிறையா நாய் விரட்டிக்கிட்டு வரும். அப்போ அந்த நாய் ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒன்று கொடுக்கும், உன்னை காப்பாற்ற தானடா நினச்சேன், நீயா போய் மாட்டிக்கின்ற மாதிரி சொல்லும். அது சூப்பராக இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வந்து ஒரு யானைக்கு பக்கத்தில் நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நிறையா சின்ன சின்ன குறும்புத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் வந்து யானை கடுப்பாக என்ன பண்ணிடுன்னா, இந்த கீத்து இருக்குல்ல மட்டை, கீத்து வெட்டின மட்டை, அந்த மட்டையை தூக்கியே அடிச்சிடும். ஓடுங்கடா அந்தாண்ட, எங்கே வந்துடா செல்ஃபி எடுக்கிறீங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னு தூக்கி போட்டு அடிக்கும். அது சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக இதை விட ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது என்னன்னா, ஒரு அண்ணன் வந்து பொத்தி இருப்பான், தங்கச்சியும் அப்பாவும் போய் ஒளிஞ்சிக்கிறதுக்காக ஓடுவாங்க. இவன் பொத்திட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக வருவான், ஒரு பாட்டு பாடுவான், ஜானி ஜானின்னு ஒளிஞ்சிருக்கிற பாப்பா வந்து எஸ் பாப்பான்னு சவுண்ட் விடுவோம், நேராக அங்கே போயிடுவான். அது சூப்பராக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. இதில் பார்த்த எல்லா வீடியோவும் தரமாக இருந்தது. தரமான சம்பவம்னா நல்லா அருமையாக அழகாக சிரிக்கக்கூடிய காமெடிகள் நிறையா இருந்தது. உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Okay, bye.